karur மாநாட்டுல உயிரிழந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இப்போ எதுக்காக இதை பத்தி டிஸ்கஸ் பண்றோம்னா, ஆஹ் இதுல எதுவுமே அரசியல் கூடாது. கட்டாயம் வந்து இப்போ வந்து மூணு நாளா மூணு நாளா பாக்குறேன், சோசியல் மீடியால நிறைய கருத்துக்கள் வருது. ஸோ அதனாலதான் அந்த பதிவு நான் போடுறேன். இப்போ தப்பு நடக்கிறதும் ஆஹ் அது சகஜம்னு சொல்ல முடியாது. குற்றங்கள் நடக்காம பார்க்க வேண்டியது அரசோட கடமை. இப்போ எதுக்காக நான் கொஞ்ச நாளாவே இந்த மீடியா பார்த்துட்டு தான் வரேன். ஏன்னா நம்ம வந்து அரசியல் கத்துக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா ஆஹ் தப்பு பண்றது யாருன்னு தான் முக்கியம். கொஞ்ச நாளாவே கவனிச்சதுல இப்போ லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்தியன் டூ ஸ்பா ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இறந்தாங்க. அதுக்கு யாரை கைது பண்ணாங்க, எதுக்கு இத்தனை பேர் கொந்தளிச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் விஷச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, அதுக்கும் அந்த அளவுக்கு கொந்தளிப்பு இல்லை. அப்புறம் பெங்களூர் அந்த ஐபிஎல் வந்து பெங்களூர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் கனவு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ரோட் ஷோல இறந்தாங்க, அதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நான் முக்கியமான பாயிண்ட் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல சினிமா நடிகர்கள் தான் வந்து நாட்டை ஆளவுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப முட்டுக்கட்டை போடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து சினிமா நடிகர்களை கூட நம்பிடலாம், ஆனா அரசியல் அவங்கள நம்ப முடியாது. ஏன்னா சின்ன வயசுல தப்பு பண்ணி படிப்படியா வளர்ந்து வந்தவங்க அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து நீ ரெண்டு டான்ஸ் போட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு வந்து அந்த இடத்த பிடிச்சிருக்கும்போது வந்து வந்து தடை பண்ணிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து சினிமா வந்து நடிகர்கள் எப்படி இருக்கணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே வந்து கரெக்டா வச்சிருக்காங்க. நடிகர் வடிவேலும் சத்யராஜும் அவங்க வந்து அப்படியே உப்புக்கு சப்பானி மாதிரி எதுக்குமே தேவையில்லை அப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஆஹ் அவங்கள மாதிரி இருந்துக்கணும். நீங்க வந்து விஜய் மாதிரி ஆட்சியை நிக்கணும் அப்படி இப்படிலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான படங்கள் வந்துட்டு இருக்கும். எதுக்காக நான் சொல்றேன்னா, அல்லு அர்ஜுன் வந்து புஷ்பா டூ இதுல பார்த்து பாத்தீங்கன்னா இறந்தாங்க. அதுக்கு வந்து அல்லு அர்ஜுனை வந்து சொல்லிட்டாங்க குற்றவாளின்னு. இதே இது பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து நம்ம எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த ஷோ ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க, அதுல அஞ்சு ஆறு பேர் கிட்ட இறந்தாங்க. அதுக்கு யாருமே குற்றவாளின்னு சொல்லல. இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து குற்றவாளி வந்து ஒரு தனிப்பட்ட இதுல வந்து அமையுது. முக்கியமா வந்து ஒரு நடிகர் பண்ணா அவங்க இதுலதான் வருது. ஸோ இதை வந்து நம்ம கவனிச்சுட்டு வர்றோம். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து யாருமே வரக்கூடாது குழந்தைகள்லாம் அந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆஹ் இதுக்காக இது இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு நூறு பேர் கூட்டத்தை பார்த்தோன்னே ஒரு சின்ன அலர்ஜி. நம்ம சேஃப்டி இல்லைன்னா நம்ம அங்க எங்கேயுமே போக மாட்டோம். தியேட்டர்ல படம் பார்க்கறதுனா கூட நம்ம அப்படிதான், சின்ன பிள்ளைல நம்ம போயிருக்கலாம், யூத்தா இருக்கும்போது போயிருக்கலாம். ஆனா கொஞ்சம் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளால அதெல்லாம் அந்த இடத்துக்கு போறது சேஃப்டி இல்லைன்னு தெரியும். ஸோ நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுவேன். இப்போ எதுக்காகனா நிறைய சோசியல் மீடியால பாக்குறேன், அவர் வந்து ஒரு சின்ன மண்டபத்துல வச்சு பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த அட்வைஸ்ல யாருமே சொல்றதுக்கு தகுதி இல்லை. எதுக்காகனா ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து பிரம்மாண்டமா பண்றாங்க. அப்போ தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும். அடுத்தவனை வந்து தாக்கி பண்றாங்க. இப்போ அவர் வந்து ஒரு பால்வாடி ஸ்கூல் ஆரம்பிச்சிருந்தாருன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு மண்டபத்துல பாட்டு பண்ணிக்கலாம். அவர் ஏற்கனவே வந்து ஒரு இந்திய லெவல்ல ட்ரெண்டா இருக்கிற ஒரு ஹீரோ. அப்போ அரசியல் வேற ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட இதுக்கு ஆஹ் எந்த அளவு இருக்கும், அப்போ அவரு எப்படி பண்ணணும், அப்போ இதுக்கெல்லாம் முக்கிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசு தான். இந்த நாட்டு சட்டத்துல இடம் இருக்குது, யாருனாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம்னு சொல்லி இருக்குது. ஸோ வந்து இதை வந்து தடை பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க வந்து பண்ற அரசியல் வந்து ட்ரோல் நான் நிறைய பார்த்தேன். விஜய் வந்து சாட்டர்டே ஹீரோ, வீக்கெண்ட் ஹீரோ அப்படிலாம் சனிக்கிழமை நாயகன் அப்படிலாம் ட்ரோல் பண்றாங்க. அப்படி ட்ரோல் பண்றாங்க. அவர் சனிக்கிழமை தான் வெளியில வர்றாருன்னு தெரியல. அப்போ அந்த அளவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? இப்போ கொஞ்சம் பத்து வருஷமா நான் இந்த ஊர்ல தொழில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஏடிஎம்கே பீரியட்ல இருந்த வேலையும் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே பீரியட்ல மூணு நாள் ஆன வேலை டிஎம்கே பீரியட்ல முப்பது நாள் ஆனாலும் முடியறது இல்லை. எல்லா துறையிலுமே, காவல்துறையா இருந்தாலும் எல்லாமே என்கிட்ட புள்ளி விவரத்தோடு இருக்குது. நம்ம நடிகர் விஜயகாந்த் கொடுப்பாருல, அது மாதிரி ஒன் ஆஃப் the worst கவர்மெண்ட்னா இந்தியாவில இதுதான். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால நீங்க வந்து கொண்டாட முடியும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க. எப்பவுமே அது கர்ம வீரர் காமராஜரே தோற்கடிச்ச தமிழ் மண்ணு. அதனால நீங்க வந்து ரொம்ப கங்கணம் கட்ட வேண்டாம். கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தக்க பதிலடி கிடைக்கும். இப்போ அப்புறம் வந்து இந்த முக்கியமா சொல்ல வேண்டியது, இந்த அரசியல் கட்சி வந்து இப்ப மாநாடு கொடுத்ததுதான். அந்த இடத்த பார்க்கும்போதே தெரிஞ்சது அது சின்ன இடம் தான். அப்போ அந்த அளவு வந்து சின்ன இடத்தை கொடுத்தது அரசாங்கத்தோட கடமை, தப்பு தான். காவல்துறையும் அவங்க இருபதுக்கு இப்போ காவல்துறையோட பொறுப்பை ஒவ்வொரு மக்கள் தான் ஏத்துக்கணும்னு சொல்லி வந்தா எல்லாருமே காவலாளி ஆயிடுவாங்க. அப்போ குற்றங்கள் வந்து கம்மியாகும், அது உண்மைதான். ஆனா வந்து காவல்துறை சார்பிலையும் அரசு துறை சார்பிலையும் பொதுமக்களுக்கு அந்த அளவு அங்கீகாரம் கொடுக்கறது இல்லை. இது வந்து நான் பல நாள் பார்த்துருக்கிறேன். அது வா காவல்துறை உங்க நண்பன் வாயால தான் சொல்லுவீங்க, எங்கேயுமே அப்படி நடந்த மாதிரி தெரியல. முழுக்க அளவு அது என்ன சொல்றதுன்னா, ஆஹ் காவல்துறைக்கு வந்து பவர் கொடுக்கறத விட அரசு வந்து மக்களை பாதுகாக்கணுன்றதுதான் முக்கியம். ஆஹ் குற்றம் நடந்தா அடுத்த ஆள் மேல கை காமிக்காம குற்றத்தை தடுக்க நடக்க விடாம தடுக்கிறது தான் வந்து அரசோட கடமை. இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆள்காட்டி விரல் ஆண்டவன் தந்ததே பாத்தீங்கன்னா அடுத்தவனை காமிக்கிறதுக்காக தான் இந்த குற்றம் நடக்கும்போது. அதை வந்து இந்த அரசு வந்து சரி பண்ணி இனி வரும் காலங்கள்ல வந்து யாரையும் குறை சொல்லாம அவங்க கடமையை அவங்க சரியா செஞ்சா போதும், அவ்வளவுதான். நன்றி. எந்த ஒரு குற்றமும் நடக்காம பார்க்க வேண்டியது அரசோட கடமை தான். குற்றம் பண்ணியிருந்தா அதுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை தான். இது புரிஞ்சு வந்து அரசு செயல்பட வேண்டும். நன்றி.